ஏய் மது. ஆ சொல்லு கவி, கேக்குது. எத்தனை தடவை சொன்னேன் அவளை ஃப்ரெண்டா நினைக்காத, அவ உன்னை அப்படி நினைக்கலன்ட்டு. இப்படி போய் அசிங்கப்பட்டா கூட உனக்கெல்லாம் புரியாதுல்ல. விடுடி, யாரு என் ஃப்ரெண்டு தானே பேசினா, விடு, நான் ஒன்றும் நினைக்கல அதை பத்திலாம். ஏண்டி அவ உன்னை பேசினதுக்கு எனக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு, உனக்கு கோவமே இல்லை வருத்தமே இல்லைன்னு என்கிட்ட எப்படி பொய் சொல்ற? நான் தான் விடுன்னு சொல்றேன்ல கவி. ஏண்டி இவ்வளோ பேசுற திரும்பி என் மூஞ்சி கூட பார்க்காம அந்த சைடு என்னடி பண்ணிட்டு இருக்க? இருடி. அழுவியா மது? நானும் என் ஃப்ரெண்டு தானே பேசினா விட்டுடலான்னு தான் நினைக்கிறேன். ஆனால் மனசு கேட்க மாட்டேங்குடி. இந்த வாழ்க்கையே நீ அவளுக்கு விட்டு கொடுத்ததுடி. நீ பண்ண வேலையை அவ பண்ணதான் நினச்சி தான் அவளை கல்யாணம் பண்ணிக்க சம்மந்தம் சொல்லியிருக்காங்க. அதை கூட புரிஞ்சுக்காம உன்னை இவ்வளோ கேவலமாக பேசுகிறாளே, நான்லாம் என்ன சொல்கிறதுடி அவளை. சரி விடு கவி, நடந்ததை பற்றி இனிமேல் பேச வேணாம், விடு. நீ இனிமே அவகிட்ட பேசாமல் இருக்கிற தாண்டி உனக்கு நல்லது. ம், நடந்த பிரச்சனை சாப்பாடு கூட வேணான்னு வெறும் பாலை குடிச்சிட்டு படுக்கிறேன். பசிக்கலடி, ஒன்றும் இல்லை, விடு.
என்னம்மா மரகதம், நிச்சயத்துக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ஆ எல்லாமே ரெடி தாங்க, கிளம்ப வேண்டியது தான் பாக்கி.
கவின் ரெடி ஆயிட்டானா?
கவின் ரெடி ஆயிட்டியாப்பா?
ஆ ரெடி ஆயிட்டேம்மா, இந்த வரேன்.
என் பிள்ளை என்ன ராசா மாதிரி ரெடி ஆயிருக்கா, ஊருக்கண்ணே அவன் மேலே தான் இருக்கும் போல இருக்கே.
சரிம்மா, டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாமா?
ஆ அவ்வளோதான்ப்பா, கிளம்பிடலாம். நீங்கள் அந்த பிள்ளை மது வர சொன்னீங்களா?
நல்ல வேலை ஞாபகத்துலம்மா, இதோ இரு ஃபோன் பண்ணுறேன். மதுவா?
ஆமாப்பா, அந்த பொண்ணு மது தான். ட்ரெஸ் எடுக்கலாம் வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்ணுச்சு. நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடலன்னா எப்படிப்பா?
வேண்டாம்மா, கூப்பிடாதீங்க, விடுங்க.
ஏன்ப்பா அந்த பொண்ணு உனக்கு பிடிக்கலையா? ஒரு ஃபங்க்ஷன் கூட கூப்பிட வேணான்ற?
அப்படிலாம் இல்லைம்மா, நான் ஒரு காரணமாக தான் சொன்னேன். சரி வர சொல்லுங்க, உங்கள் இஷ்டம்.
நீங்கள் பொண்ணு வீட்டுக்கு கால் பண்ணி சொல்லிட்டீங்களா நம்ம வந்துட்டோன்னு?
ஆ சொல்லிட்டேம்மா, அவங்களும் இதோ பக்கத்தில் வந்துட்டாங்களாம். இதோ ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவாங்க. வா நம்ம உள்ளே போய் உட்காரலாம்.
சரி வாங்க, அப்போ உள்ள போகலாம்.
மச்சான் என்னடா மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆயிருக்க? அட பிறவி பைத்தியமே, மாப்பிள்ளையே நான் தான்டா. ஓ ஆமால, மறந்துட்டேன்டா. எங்க நீங்கள் மட்டும் தான் வந்திருக்கீங்க, பொண்ணு வீட்டு சைட்லேருந்து யாரும் ஒன்றும் வரலையா? இப்போ தான்டா கால் பண்ணாங்க, வந்துட்டு இருக்காங்களாம்.
ஆ வாங்க வாங்க. ஆ வரோம் வரோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆ எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. ஆ பொண்ணு எங்கம்மா? பொண்ணு இதோ வந்துட்டு இருக்காம்மா, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவா. இல்லை பொண்ணு அப்பா அம்மா கூட தானே வரணும், தனியாக வரத்துல இங்கே பழக்கம் இல்லையே. அது வந்துங்க பியூட்டி பார்லர் போயிட்டு கொஞ்சம் மேக்கப் பண்ணிட்டு வரேன்னு சொன்னா வந்துடுவா, அவளே வந்துடுவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொண்ணு தனியாக வந்துடுமா? என்ன சொல்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வந்துடுவா, நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க. என்னங்க இப்படி சொல்கிறாங்க?
தெரியல, விடு பார்த்துக்கலாம்.
யோ
சொல்லுமா.
நான் போய் வெளியே நம்ம பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி எங்கே வரேன்னு கேட்டு வரேன். வாயை வச்சுட்டு சும்மா இது எதனா உளறி வச்ச அப்புறம் அவ சொன்ன மாதிரி உனக்கு சங்கு தான்.
நைட்லேருந்து வேற இவ்வளோ ஆளை காணும். நிச்சயதார்த்த டைம் வேற நெருங்கிடுச்சு. கேட்டதுக்கு இது வந்துடுவான்னு சொல்லியிருக்கேன். ஃபோனை வேற எடுக்க மாட்டா. என்ன பண்ண போகிறேன் கடவுளே. எடு எடு நித்யா, ஃபோனை எடுத்துடு. யார் சும்மா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறது? ஹலோ, ஆ சொல்லுமா, என்னம்மா விஷயம்? இண்டி, இன்னைக்கு உனக்கு நிச்சயதார்த்தன்றத மறந்துட்டியா? என்னடி பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் கிளம்பி வா. நைட்லாம் கூட வீட்டுக்கு வரல, எங்கடி போய் தொலைஞ்ச? ஐயோ ஐயோ, இன்னைக்கு தான் நிச்சயதார்த்தம் இல்லை. சரி தோ இருமா இருமா, இதோ கிளம்பி வந்துட்டேன். ஃபோனை வை, நான் வந்துடுறேன். சீக்கிரம் வாடி, எல்லாருமே இங்கே ரெடியாக இருக்காங்க. நீ ஒரு ஆள் தான் வரணும், சீக்கிரம் வா. ஐயோ, நேற்று நைட் இவன் கூட தூங்கியிருக்கோம். நித்யா, அதை பற்றி யோசிக்கலாம் இப்போ உனக்கு டைம் இல்லை. டக்குன்னு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கிளம்பிடு. ஆ, இதோ உங்கள் பொண்ணு ஃபோன் பண்ணிட்ட சம்மந்தி, இதோ பக்கத்தில் வந்துட்டா. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவா. மது, கவிதா வாங்கம்மா. ஆ இல்லைங்கடா, ரெண்டு பேரும் தலையில் பூ வச்சுக்கோங்க. ஆண்டி, ஒருத்தவங்க பூ கொடுக்கும்போது என்றைக்குமே எதுவுமே சொல்லக்கூடாது, வாங்கிக்கோங்க. ஆ கொடுங்க ஆண்டி.
மச்சான், இவன் தானே அந்த மடியில். டேய் எப்பட்றா நான் சொல்லாமலே கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன்? அதான் பார்க்கறதுலேயே தெரியுது. அவ்வளோ பச்சையாவா தெரியுது? ரொம்ப அப்பட்டமாக தெரியுதுடா. அப்படியே அந்த பொண்ணை அடித்து பார்க்குற. சி, திரும்ப அந்த பக்கம். மச்சான் கம்முன்னு இருடா. டேய் நீ பார்க்கறதே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் போல இருக்கு. திரும்படா அந்த பக்கம். என்னம்மா எல்லாரும் வந்தாச்சா? பொண்ணு மாப்பிள்ளையும் வந்தாச்சா? நிச்சயதார்த்தத்தை முடிச்சிடலாமா? ஏன் நித்யா வர இவ்வளோ லேட் ஆயிடுச்சு?
அது அது வேற ஒன்றும் இல்லைங்க, வர வழியில் கொஞ்சம் டிராஃபிக் ஆயிடுச்சு. மேக்கப் போட்டு வரலான்னு பார்த்தேன், அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லைங்க, அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பிருக்கலாம்ல. ஏன்னா நல்ல நேரத்துக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதனால தான் கேட்குறேன்.
சரிங்க, இனிமேல் இப்படி நடக்காமல் பார்த்துக்கிறேன்.
ஆ, பொண்ணு மாப்பிள்ளையும் மோதிரத்தை மாற்றிக்கோங்கப்பா.
ஒரு நிமிஷங்க. அம்மா, நித்யா அந்த பூ கொஞ்சம் வச்சுக்கோடா. ஐயோ ஆண்டி, பூலாம் எனக்கு அலர்ஜி, நானும் அதை வச்சுக்கவே மாட்டேன், எனக்கு வேண்டாம். ஐயோ இல்லைம்மா, நித்யா பூ கொடுக்கும்போது வேண்டாம்னு சொல்லக்கூடாதா, இது கொஞ்சமா வச்சுக்கோ. ஐயோ ஆண்டி, நான் தான் அதை வச்சுக்க மாட்டேன்னு சொல்றேன்ல, ஏன் இப்படி கம்பல் பண்றீங்க? இல்லைம்மா, எதுக்கு சொல்றேன்னா. சரி ஒன்றும் இல்லை விடுமா. ஐயோ கொஞ்சம் ஓவரா பேசிட்டோமோ.
அம்மா பூ தானே நித்யா கொடுத்தாங்க, ஏன் நீங்கள் அதுக்கு அவ்வளோ ஹாஷாக ரிப்ளை பண்ணுறீங்க?
ஐயோ ஆண்டி, நீங்கள் தப்பாக நினச்சிட்டிங்களா? சாரி ஆண்டி, எனக்கு பூ வச்சா அலர்ஜி ஆண்டி, தலைவலி வந்துடும், அதனால தான். சாரி ஆண்டி. பரவாயில்ல விடுமா.
எங்க இவன் நம்மளையா பார்த்துட்டு இருக்கான்? இல்லையே, லுக்கு வேற எங்கேயோ போகுது. அதானே பார்த்தேன். சரி மரகதம், பிள்ளைக்கு நிச்சயதார்த்தம் ஆக போது மூஞ்ச கொஞ்சம் சிரிச்ச மாதிரி வெய்யி, எதையும் வெளிக்காட்டிக்காத, அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ சரிங்க.
அப்புறம் என்னங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் நல்ல நேரத்துக்குள்ளே மோதிரத்தை மாற்றிக்கோங்க. அப்புறம் என்ன, எல்லாம் மோதிரம் மாற்றியாச்சு.
கல்யாணம் வந்து அடுத்த மாதம் வச்சுக்கலாங்க.
அடுத்த மாதம் கல்யாணமா? ஏம்மா அடுத்த மாசமே வச்சுட்டீங்க கல்யாணத்தை?
அப்பா, அடுத்து உன் தம்பி தங்கச்சிக்கெலாம் நான் பார்க்கணும்ல, இதுதான் கரெக்டாக இருக்கும், அடுத்த மாதமே வச்சுக்கலாம்.
என்ன நித்யா, உங்களுக்கு ஓகே தானே?
ஆ எனக்கு ஓகே தான் கவி.
நித்யா, என்னை விட்டு நீ கிளம்பி போயிட்டியா நித்யா? அவ்வளோதானா? எல்லாம் முடிஞ்சுதா? கொஞ்ச நேரம் என் கூட இரு, எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொன்னேன். அதுக்காக ஒரு நாள் ஃபுல்லாக நீ எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க. ஆனால் நைட்டு நமக்குள்ள இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை நித்யா. என்னை மன்னிச்சிரு நித்யா. என்னை இவ்வளோ புரிஞ்சுக்கிட்ட நீ லைஃப் லாங் என் கூட இருந்திருந்தா எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும். இனிமேல் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் நித்யா, நீ சந்தோஷமா இரு. ஆனால் இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த அந்த மதுவை நான் சும்மாவே விட மாட்டேன். ஹலோ டேய் கபாலி, உனக்கு ஒரு வேலை இருக்குடா, சீக்கிரமா வா.
ஐயோ தலை, நான் வெளியே இருக்கேனே, ஃபோன்லேயே சொல்லுங்கள், நான் பண்ணி விட்டுறேன்.
ஒருத்தரை போடணும்டா.
என்னாச்சு இவ்வளோ பெரிய வேலை? எப்படி பண்ணோம் சொல்லுங்கள், பண்ணிடலாம்.
பார்க்கறதுக்கு அப்படியே ஆக்சிடென்ட் மாதிரி இருக்கணும். காரை வச்சு தூக்கிடு, ஃபோட்டோ ஒன்று காமிச்சு விட்றேன் பாரு.
ஆ அதெல்லாம் முடிச்சிடலாம் தலை. இப்போ எங்கே இருப்பாங்க?
அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குல்லடா அந்த ஏரியாவில். அந்த கோயிலில் ஒரு நிச்சயதார்த்தம், அதுக்கு அவ கண்டிப்பாக வந்திருப்பான். ஃபோட்டோ அனுப்புகிறேன், காரை வச்சு தூக்கிடு.
அதெல்லாம் சிறப்பாக பண்ணிடலாம் தலை. அட்வான்ஸ் மட்டும் தட்டி விடு, எல்லாத்தையும் நான் முடிச்சிடுறேன்.
இங்கே தானே கவிதா வெயிட் பண்ணுறேன்னா, எங்கே போனா?
ஏதோ ஏதோ வெளியே நிற்கிறா படுறா, அந்த பொண்ணு தான்டா. தட்டி தூக்குடா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே? தலை கூட வேற ஒரு ஆள் இருக்கு.
தட்டி தூக்குங்க, நடக்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஏய் கார் வருது பாரு. மது மது, டேய் கவின், என்னாச்சு? டேய் உன் கார் மது மோதுற மாதிரி வந்துச்சு. நான் பிடிச்சி இழுக்கலான்னு நினைச்சேன். ஆனால் கீழே விழும்போது அவளுக்கு தலையில அடிபட்டுருச்சுடா, மயங்கிட்டா.
சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போகலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சாரிப்பா, கொஞ்சம் கோல்டு, அதனால வீடியோ டைமிங் கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இந்த ஒரு தடவை மட்டும்.
மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, subscribe பண்ணிடுங்க. பாய்.